சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வர எல்லாருமே, அரசியல் கட்சி தொடங்குற எல்லா நடிகர்களுமே ஒரு ஃபார்முலாவா அப்படின்னா எம்ஜிஆர் தான். அது வந்து அவர் நடிப்புலேருந்து வந்ததுனால அவர் என்ன பாடல்கள் பண்ணாரோ, அவர் என்ன படத்துக்கு டைட்டில் வச்சாரோ, இது எல்லாமே இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ?
ஆமாம் சார். அதாவது எம்ஜிஆருக்குமே வந்து எதிர்பாராத இடத்துல ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்த படம் தான் மலைக்கள்ளன். இந்த மலைக்கல்லனில் அந்த ஒரு 3 கெட்டப்பில் வந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு தத்துவ பாடல் வந்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறதுக்கப்புறம் தான் டோட்டலாகவே வந்து ஒரு தத்துவ பாடல்கள் கண்டிப்பாக வேணும். ஒரு பெரிய பிரேக்குக்கு அப்புறம் எம்ஜிஆர் இவ்வளோ தூரம் வளர்ந்தார். அது மாதிரி எல்லா நடிகர்களுக்குமே ஒரு பிரேக் ஏதோ ஒரு படம் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் முதல் அடிப்படை. ஸோ எம்ஜிஆர் ஜாதகம் இவர் ஜாதகம் ஒன்றா இருக்குப்பா அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் வந்து பொதுவாகவே சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு அரசியல் மேடை எங்கேயாவது ஒன்று போகிறாரு அப்படின்னா 10 மணிக்கு அங்கே போய் பிரச்சார கூட்டம் இருக்குது அப்படின்னா அவர் ஒரு 12 1 மணிக்கு தான் போவாராம். அதற்கு இடையில வர வழியில் இல்லை பூரா மக்களை சந்திக்கிறது, டீ சாப்பிட்றது, இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் முதல்ல வகுத்தது எம்ஜிஆர் தான். மக்களோட மக்களாக நின்று ஏழைகளோட ஏழை என்ன பிரச்சனை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது, அப்புறம் அங்கே போய் நின்றுட்டு அங்கே அந்த கூட்டத்தில் இருக்கிற யாரையாவது ஒருத்தவங்களை கூப்பிட்டுங்க வாங்க என்ன பண்ணுறீங்க ஏன் இது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ணதே எம்ஜிஆர் தான். இப்போது உங்களுக்கு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாரோ அந்த ஒரு முன்னிலைப்படுத்திக்கிட்டு இருக்க அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே கேப்டன் விஜயகாந்த் தன்னகத்தே வச்சுருந்தார். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எம்ஜிஆர் கிட்ட இருக்கிற ஒரு சாணக்கியத்தனம் எம்ஜிஆர் விஜயகாந்த் அவர்கிட்ட அது வெள்ளந்தியாக இருந்துச்சு. இப்போது இவர் வந்து விஜய் வந்து அதை ரெண்டையுமே கையில் எடுத்து கரெக்டாக ஒன்றும் பண்ணி ஆகணும் அப்படின்றதுக்காக எம்ஜிஆர் தான் மிகப்பெரிய ரோல் மாடலாக எடுத்து பண்ணுறாங்க. பண்ணக்கூடிய சூழ்நிலையும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு.